சற்றுமுன் ஜனாதிபதியை சந்தித்து ராஜினாமாவை அறிவித்தார் modi. கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது மகாராஷ்டிராவில் நடந்த புத்தக வெளியீட்டு விழா ஒன்றில் பேசிய RSS தலைவர் mohanbagavath, தலைவர்கள் 75 வயதில் பதவியை விட்டு விலகிவிட வேண்டும் என்றார். ஏற்கனவே இந்த ஆண்டுடன் 75 வயதாவதால் பிரதமர் modi ஓய்வு பெற்று விடுவார் என எதிர்க்கட்சிகள் பேசி வரும் நிலையில் RSS தலைவரே இந்த கருத்துக்களை கூறியுள்ளது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிராவில் உள்ள நாக்பூரில் புதன்கிழமை மாலை RSS அமைப்பின் மோரோபந்த் பிங்கலே தொடர்பான புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட RSS தலைவர் mohanbagavath புத்தகத்தை வெளியிட்டார். இதற்கிடையே அந்த நிகழ்ச்சியில் அவரது பேச்சு குறித்த தகவல்கள் இப்போது வெளியாகியுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் பேசிய RSS தலைவர் mohanbagavath, நீங்கள் 75 வயதை அடைந்தால் உடனே உங்கள் பணிகளை நிறுத்திவிட வேண்டும், மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று அர்த்தம் என்று கூறினார். மேலும் பேசிய பகவத், பிங்கலேவின் இயல்பு மிகவும் நகைச்சுவையானது. மோரோபந்த் பிங்கலே ஒரு முறை 75 வயதிற்கு பிறகு உங்களுக்கு ஒரு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டால் நீங்கள் உடனே பணியை நிறுத்த வேண்டும் என்று அர்த்தம். நீங்கள் வயதாகி விட்டீர்கள், ஒதுங்கி மற்றவர்களை உள்ளே வர விடுங்கள் என்று அர்த்தம் என்பார் பிங்கலே. அவர் தனது வாழ்க்கையை முழுக்க முழுக்க RSS சேவைக்காக தன்னை அர்ப்பணித்திருந்தார். ஆனாலும் வயதாகி விட்டது என்பதை உணர்ந்தவுடன் கண்ணியமாக விலகிவிட வேண்டும் என்பதில் அவர் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தார் என்றார். mohanbagavath தனது பேச்சில் modi உட்பட யார் பெயரையும் நேரடியாக குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துடன் modiக்கு 75 வயதாகும் நிலையில் இது modiக்கு விடுக்கப்பட்ட செய்தி என்றே எதிர்க்கட்சிகள் கூறுகின்றனர். இது தொடர்பாக சிவசேனா தலைவர் சஞ்சய் ராகவ், LK Advani, Murali Manohar Joshi மற்றும் ஜஸ்வந்த் சிங் போன்ற தலைவர்கள் 75 வயது ஆனவுடனே அவர்களை பிரதமர் modi ஓய்வு பெறச் செய்தார். அதே விதியை இப்போது அவரும் பின்பற்றுகிறாரா என்பதை பார்க்கலாம் என்றார். முன்னதாகவே இந்த ஆண்டு மார்ச் மாதம் modi நாக்பூரில் உள்ள RSS தலைமையகத்திற்கு சென்றிருந்தார். அவர் பிரதமராக பதவியேற்ற பிறகு RSS தலைமையகம் செல்வது இதுவே முதல் முறை. பிரதமர் நரேந்திர modi தனது ஓய்வு குறித்து ஆலோசிக்கவே அங்கு சென்றதாக முன்பே சஞ்சய் ராகவ் கூறியிருந்தார். இருப்பினும் அதை அப்போதே மறுத்த பாஜக அது ஒரு வழக்கமான பயணம் என்றே கூறியிருந்தது.
கடந்த 2023 மே மாதம் modi ஓய்வு பெறுவார் என்று எதிர்க்கட்சிகள் பேசத் தொடங்கிய நிலையில் அப்போதே இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம் அளித்திருந்தார். அதில் பாஜகவின் விதிகளில் ஓய்வு பெறும் வயது என்பது இனி கிடையாது என்பதை தெளிவுபடுத்தினார். அவர் மேலும் modi 2029 வரை நாட்டை தொடர்ந்து வழி நடத்துவார், ஓய்வு பெறும் வதந்தியில் உண்மையில்லை என்று கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் பிரதமர் modi அவர்கள் முன்கூட்டியே சொன்னபடி 75 வயதை தாண்டி யாரும் பாஜகவில் பதவி வகிக்க கூடாது என்று முன்கூட்டியே அவர் தெரிவித்திருந்ததால் தற்போது அவருக்கே 75 வயதை நெருங்கிவிட்டதால் தாமாகவே முன்வந்து modi ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதன் பேரிலே ஜனாதிபதி அவர்களை நேரில் சந்தித்து பிரதமர் modi அவர்கள் ராஜினாமா செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினருக்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது என்று அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.